வெங்கடேசன் ஐயா இருக்கும்பொழுது நான் இங்கே வருவேன். பார்த்தீங்கன்னா பெரிய காட்டாறு மாதிரி போயிட்டுருக்கோம் இந்த இடத்துல. அப்புறம் வந்து இப்போ தான் வந்து எடுத்து கட்டியிருக்காங்க இதெல்லாம். அப்போ தண்ணி வந்து போகும், காட்டாறு மாதிரி இருக்கும். ஐயா நான் வெங்கடேசனை சனிச்சாமி ஐயா வந்திருக்கோம். அப்போ வந்து மண் தடமாக இருக்கும். இதில் 3 கிலோமீட்டர் போனோம்னா ஈசா யோகம் வருது. இப்போ காட்டாறு மாதிரி பெருசாக இந்த அகலத்தை அப்படி வந்துக்கிட்டு இருக்கும். காட்டாறு மாதிரி அகலமாக வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் சரி பண்ணி கரெக்ட் பண்ணிக்காங்க, சரி பண்ணிக்கிறாங்க. இதான் இப்போ சின்னதாக வாய்க்கா போயிட்டு தண்ணி எப்பவும் போயிட்டே இருக்கும். மழை காலத்துல நல்லா தண்ணி போகும், வெய்ய காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக போகும். பெரிய இடமா இருந்தது. 65 66. ம்.
போகலாமா?
ஆ போகலாம் ஐயா. 65 66. அப்போ வந்து பெரிய, அப்போ வந்து ஒழுங்கு இல்லாத பொழுது கண்டபடி தண்ணி ஓடிட்டு இருந்ததுங்க. அப்புறம் ஒழுங்கு பண்ணி இப்போ பண்ணம் கட்டி அழகாக போயிட்டுருக்கு.
ரெகுலேட் பண்ணி கல்வெட்டு ரோடு போட்டு.
ஆ, இல்லாட்டி இந்த அகலத்துக்கு தண்ணி போயிட்டுருக்குங்க.